கள் உண்ணாமை அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் அவர்களே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து பெரிய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருந்திருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க அவங்களுடைய எதிர்ப்புக்கு?
இருபது ஆண்டுகளா நாங்க கள் இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பலதரப்பட்ட போராட்டங்களை நடத்தி வந்திருக்கிறோம். இதுவரையிலும் ஏன் எதிர் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல? இப்ப seeman வந்து பனைமரம் ஏறி கள் இறக்குனதுக்கு பின்னாடிதான் இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே, இவங்க கள் எதுக்குறாங்களா இல்ல seeman எதுக்குறாங்களா? நம்ம தமிழ்நாட்டில் போதைப் பொருளுக்கு, மதுவுக்கு, உணவுக்கு வேறுபாடு கிடையாதுங்க. பிரித்து பார்க்கக்கூடிய ஆற்றல் வந்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இல்லை. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த மாதிரி பதிவுகள். அண்மையில் குற்ற ஆவண பதிவில் குறிப்பிடுகின்ற பொழுது பீகாரில் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துகளும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போய் உள்ளன. குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது. மக்களுடைய வாழ்க்கை தரம், வாங்கும் சக்தி கூடியிருக்கின்றது. இது பெருமிதமா இருக்கா இல்லையா? உடலுக்கு நல்லது, உடலுக்கு உகந்தது. இவங்க எல்லாம் புரிதல் இல்லாம இருக்காங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்லுவாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு சொட்டு ஆல்கஹால் இருக்காது, ஒரு சொட்டு ஆல்கஹால் இருக்காது, ஒரு பைசா லஞ்சம் இருக்காது சொன்னாங்களே இல்லையா? என்ன காரணம்?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது கள் பேரியக்கத்தின் தலைவர் கள் நல்லசாமி அவர்கள். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமாக இருக்கின்றேன்.
கள் இயக்கும் போராட்டம் வந்து இப்போ ரீசெண்டா நீங்க நடத்தி இருந்தீங்க. அதற்கு நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு ஆதரவாக இருந்தாரு. அவரும் கள் இறக்கி என்னுடைய நிலைப்பாடு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவித்திருந்தாரு. அதற்கு பல எதிர்ப்புகள் கடுமையாக வந்திருக்கு. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, கள் உண்ணாமை அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் அவர்களே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பலரும் வந்து பெரிய கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருந்திருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? நீங்க என்ன நினைக்கிறீங்க அவங்களுடைய எதிர்ப்புக்கு?
இருபது ஆண்டுகளா நாங்க கள் இயக்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். பலதரப்பட்ட போராட்டங்களை நடத்தி வந்திருக்கிறோம். இதுவரையிலும் ஏன் எதிர் யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கல? இப்ப seeman வந்து பனைமரம் ஏறி கள் இறக்குனதுக்கு பின்னாடிதான் இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களே, இவங்க கள் எதுக்குறாங்களா இல்லை seeman எதுக்குறாங்களா? அதுதான் நாங்கள் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதும், செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த போதும், இபிஎஸ் ஓபிஎஸ் வகையராக்கள் இருந்த போதும், இப்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்ற போதும் இதே சென்னையில் அஸ்வமேத யாகங்கள் நடத்தணுமல்ல, அந்த குதிரையை ராஜரத்ன விளையாட்டு அரங்கத்திலிருந்து தெற்கு போர்க்சாலை வரல விட்டமல்ல, பத்து கோடி ரூபாய் பரிசுன்னு சொன்னமல்ல. கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான் மதுதான். இறக்குமதி மதுக்களும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களும் கள்ளை விட நல்லவை என அரசு தரப்போ அரசியல் கட்சிகள் தரப்போ நிரூபித்து விட்டால் கள்ளியக்கம் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும், தோல்வியை தவறை ஒப்புக்கொள்ளும் அப்படின்னு விட்டமல்ல. யாருமே வரலையல்ல. சென்னை பிரகடனம்னு முடிச்சமல்ல. எதுக்கு உங்களுக்கு கட்சி, எதுக்கு கட்சிகளில் பொறுப்பு அப்படின்னு சொல்லி முடிச்சமல்ல. அப்போ நீங்கள்லாம் எந்த ஊருக்கு போயிருந்தீங்க? திருமாவளவன் எங்கே போயிருந்தாரு? இல்லை கிருஷ்ணசாமி எங்கே போயிருந்தாரு? இல்லை இந்த மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் சண்முகம் எங்கே போயிருந்தாரு? வர வேண்டியதான வாரத்துக்கு. ஏன் இப்போ முதுகில் குத்துறீங்க? இருபது ஆண்டுகளுக்கு பின்னாடி ஏன் முதுகில் குத்துறீங்க? சரி, நீங்க சொன்னீங்க ஐயன் திருவள்ளுவர் என்ன சொன்னீங்க? ஐயன் திருவள்ளுவர் கள்ளுண்ணாமை பற்றி சொல்லியிருக்காரு பத்து குரட்பாக்கள்ல. ஐயன் திருவள்ளுவர் கள்ளுண்ணாமை பற்றி சொல்லியிருக்காரு, இல்லைன்னா மறுக்கல. அதே ஐயன் திருவள்ளுவர் புலால் உண்ணாமைன்னு சொல்லியிருக்காருல்ல பத்து குரட்பாக்கள்ல. ஏன் நீங்க மாட்டுக்கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி, மீன்கறி இதில் ஏன் திங்கிறீங்க? வள்ளுவர் சொல்லியிருக்காரு, ஐயன் திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஆகவே நாங்கள் இதையெல்லாம் உண்ண மாட்டோம், உண்ணக்கூடாது. மீனவர்கள் கடலுக்கு போகாதீங்க, வள்ளுவர் சொல்லியிருக்காரு. கொல்லாவலமை புலால் உண்ணாமைன்னு தடுத்து நிறுத்திட்டா இலங்கைக்கு தமிழ்நாட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய மீனவர் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாமே. வள்ளுவர் சொன்னது சட்டம் சார்ந்த ஒன்று அல்ல, ஒழுக்கம் சார்ந்த ஒன்று. ஒழுக்கம் சார்ந்த ஒன்று என்பதை நடைமுறைப்படுத்தி விட முடியாது, அது பரிந்துரைக்கக்கூடியது. சட்டம் என்ன சொல்லுது? அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவு தான் மது விலக்கு, மது கொள்கை மற்றும் போதைப் பொருளை பற்றி சொல்லுது. திருமாவளவன் மூணு முறை சட்டப்பேரவை போனவர் தானே. ரவிக்குமார் மன்னிக்கவும் நாடாளுமன்றத்தில் உறுப்பினராக இருந்தவர் தானே. ரவிக்குமார் இருந்தவர் தானே. டாக்டர் கிருஷ்ணசாமி இருந்தவர் தானே. இப்போ இவங்கெல்லாம் என்ன சொல்ல போறாங்க இதை பத்தி? அதெல்லாம் விட்டுருங்க, இலக்கியங்களை விட்டுருங்க, இலக்கியங்கள் நடைமுறைப்படுத்த முடியாது. சட்டம் என்ன சொல்லுது? சட்டம் வந்து அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவு கள்ள உணவுன்னு சொல்லுதா, போதைப் பொருள்னு சொல்லுதா, மதுன்னு சொல்லுதா? எங்களை பொறுத்தளவுல உணவுன்னு சொல்லுது, தடை செய்யக்கூடாத பண்டம்னு அரசியல் அமைப்பு சட்டம் நாற்பத்தி ஏழாவது பிரிவு சொல்லுது. நீங்க வந்து உட்காந்து வாதிட்டு வெற்றி பெறுங்கள். வாழ்த்துகின்றோம், பாராட்டுகின்றோம், நிலைமை நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்கின்றோம். அதை விட்டுட்டு முதுகில் குத்துறதுங்கிறது கோழைத்தனமான ஒரு செயல்.
கண்டிப்பா சார். ஆனாலும் வந்து அது ம மதுக்கு ஈடான ஒரு கள்ளும் வந்து ஒரு போதை பொருள் அப்படின்னு தான் வந்து எல்லாருமே வந்து சொல்லிட்டே இருக்காங்க. அது தவறுதான் இல்லையா? அதை எப்படி வந்து நடைமுறை, இப்போ மதுவை தானே ஒழித்து வந்து பல போராட்டங்களை வந்து நம்ம முன்னிறுத்திருக்கோம், அப்புறம் எப்படி கல்லை வந்து அனுமதிப்போம் நாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆமாம், தமிழ்நாட்டில் போதைப் பொருளுக்கு, மதுவுக்கு, உணவுக்கு வேறுபாடு கிடையாதுங்க. பிரித்து பார்க்கக்கூடிய ஆற்றல் வந்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இல்லை. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த மாதிரி பதிவுகள். நீங்கள் போதைப்பொருள் என்று சர்வதேச அளவில் அடையாளம் காட்டப்பட்டிருப்பவை ராஜபோதை என்று சொல்லக்கூடிய ஓபியம், அபின், கஞ்சா, marijuana, pethidine, heroin, brown sugar, cocaine, L S D, China white, போதை காளான் போன்றவைகள் தான் போதைப் பொருள். மதுங்கிறது பிராண்டி இருக்கு, விஸ்கி இருக்கு, ரம் இருக்கு, ஓட்கா இருக்கு, சாராயம் போன்றவைகள் மதுக்கள். கள் உலக அளவில் உணவு பட்டியலில் வைக்கப்பட்டிருப்பவை. உலகத்துல நூத்தி எட்டு நாடுகள்ல பனை தென்னை மரங்கள் இருக்கு. எந்த நாட்டுல கல்லுக்கு தடை இருக்குது? எந்த மாநிலத்தில் இருக்குது சொல்லுங்களேன்? பீகார்ல பூரண மதுவிலக்கு இருக்குது. ஆனா அங்க கல்லுக்கு விலக்களிப்பு. ஒன்பது ஆண்டுகளுக்கு பத்தொன்பது ஆண்டு ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு பீகாரில் நிதிஷ்குமார் தலைமையிலான அரசு பூரண மது விலக்கை கொண்டு வந்தது. அப்போது அங்கே சாராயத்துக்கு, இறக்குமதி மதுக்களுக்கு, இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு தடை, கல்லுக்கு விலக்களிப்பு. அண்மையில் குற்ற ஆவணப்பதிவில் குறிப்பிடுகின்ற பொழுது பீகாரில் பூரண மது விலக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு சாலை விபத்துகளும் குற்றங்களும் வெகுவாக குறைந்து போய் உள்ளன. குடும்பங்களில் அமைதி நிலவுகின்றது. மக்களுடைய வாழ்க்கை தரம், வாங்கும் சக்தி கூடியிருக்கின்றது. இது பெருமிதமா இருக்கா இல்லையா? அங்கும் கள்ளச்சாராய சாவுகள் ஏற்பட்டன. அந்த அரசு நிவாரணம் கொடுக்க மறுத்துவிட்டது. அப்படி கொடுத்தால் அது ஒரு தவறான முன் உதாரணம். கள்ளச்சாராய உற்பத்தி, விற்பனை, நுகர்வு, சாவுகளை அது ஊக்குவித்ததாக அமையும் என சொல்லி மறுத்துவிட்டது. தமிழ்நாட்டிலும் கள்ளச்சாராய சாவுகள் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளில் ஏற்பட்ட போது தமிழ்நாடு அரசு விரைந்து ஓடிப்போய் வள்ளல் போல் பத்து லட்சம் ரூபாயை வாரி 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 வழங்கி இருக்கின்றது. அங்கே பீகாரில் அந்த அரசு மதுவிலக்கை நோக்கி இருக்கின்றது, தமிழ்நாட்டில் மதுவை நோக்கி இருக்கின்றது. இது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு தலைக்குனிவு. இந்த தலைக்குனிவை போக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய இலக்கு. பீகாரை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் மதுவிலக்கு மற்றும் மது கொள்கை மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என ஏன் ஒரு அரசியல் கட்சி தலைவரோட வாய் திறக்கல? ஏன் திருமாவளவன் திறக்கல? ஏன் கிருஷ்ணசாமி திறக்கல? ஏன் சண்முக திறக்கல? ஏன் கேட்க வேண்டியதானே? இல்ல போதைக்கு என்ன காரணம்? இதனால போதை வருதுங்கிறீங்க. அதுல ஆல்கஹால் இருக்கு. ஆல்கஹால் இருக்கிறதுனால தான் போதை பொருளுங்கிறீங்க. நீங்க உண்ணகின்ற உணவு எதில் ஆல்கஹால் இல்லை? பருகின்ற பானம் எதில் இல்லை? எல்லாவற்றிலும் இருக்கு. ஆனா அளவு மட்டும் வேறுபடுது, விகிதாச்சாரம் வேறுபடுது. கல்லுல நாலு புள்ளி அஞ்சு சதம் இருக்குது. அதே டாஸ்மாக் மதுவில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு, கிட்டத்தட்ட பத்து சதம் கூடுதலா இருக்குது. பத்து மடங்கு கூடுதலா இருக்குது. பத்து மடங்கு கூடுதலா ஆல்கஹால் கல்லை விட இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களில் இருக்கின்றது இல்லையா? ஜெர்மி பெந்தாம் சொல்றாரு, The father of the லான்னு சொல்லுவாங்க, சட்டத்தினுடைய தந்தைன்னு சொல்லுவாங்க. வரையறை சொல்கின்ற பொழுது law is an evil, lesser evil will be law. சட்டம் என்பது கெடுதி விளைவிக்கக்கூடியது, எது குறைவான கெடுதி விளைவிக்கக்கூடியதோ அதை சட்டமாக இயற்றப்பட வேண்டும். நாலு புள்ளி அஞ்சு சதம் ஆல்கஹால் இருக்கக்கூடிய ஒரு பண்டத்துக்கு தடை, நாற்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதம் இருக்கக்கூடியதுக்கு கடை. அது அரசாங்கமே முன்னின்று மக்களுக்கு வாரி வாரி வழங்குவது எப்படி மக்களால் அரசு ஆகும்? சரி, உங்களுக்கு தெரியும், ஏமா மாவு ஆட்டுறமல்ல, மாவு ஆட்டின உடனே இட்லி சுட்டா இட்லி சுட முடியுமா? தோசை வார்க்க முடியுமா? புளிச்சு போனா தான் இட்லி சுட முடியும், தோசை வார்க்க முடியும். புளிச்சு போகும்போது அதில் ஆல்கஹால் வந்துடும். அப்படின்னா அவங்களுடைய பார்வைக்கு இட்லி, தோசை, பணியாரம், ஊத்தப்பம் போன்றவைகளும் போதைப் பொருள் தான். கறக்கக்கூடிய பால் ஆல்கஹால் இராது. தயிரா மோரா மாறும்போது ஆல்கஹால் வந்துடும். ஆக்குகின்ற சுடுசோத்துல ஆல்கஹால் இருக்காது. பழைய சோறா மாறும்போது ஆல்கஹால் வந்துடும். ஆகவே அவைகளும் போதைப் பொருள் தான். பழச்சாறு, தேன் போன்றவைகளும் போதைப் பொருள் தான். ஒரு பெரிய போதைப் பொருள் இருக்குது. அந்த போதைப் பொருளுக்கு நிகரான போதைப் பொருள் எந்த போதைப் பொருளும் கிடையாது.
இப்ப அதான் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆஹ் பனைமரத்துல வர்றது எல்லா பொருட்களையுமே நம்ம உணவுப் பொருட்களா வந்து ஏற்றுக்கொள்றோம்.
ம் ம்
இதை ஏற்காததற்கு காரணம் இதை புளித்து போதை பொருளாக, அளவுக்கு மீறின போதை பொருளாக இதுவும் மாறுகிறது. அதனாலதான் இது ஏன் அதை பதனியா குடிக்கலாமே, ஏன் வந்து அதை புளிக்க வைத்து ஆஹ் கள்ளா குற குடிக்கிறீங்க அப்படின்னு தான் எல்லாரும் குற்றம் சாட்ட வைக்கிறாங்க.
உடலுக்கு நல்லது, உடலுக்கு உகந்தது. இவங்கெல்லாம் புரிதல் இல்லாமல் இருக்காங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்லுவார், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு சொட்டு ஆல்கஹால் இருக்காது, ஒரு சொட்டு ஆல்கஹால் இருக்காது, ஒரு பைசா லஞ்சம் இருக்காது சொன்னாங்களே இல்லையா? என்ன காரணம்? அவருடைய ஆர்வ கோளாறு காரணம். ஆல்கஹால் இல்லாத உணவைத்தான் உண்பேன், பானத்தை தான் பருகுவேன்னு சாகிறத தவிர வேற வழியே கிடையாது. நாங்க நெல் பயிரிடுறோம். அப்போ சேடை பாய்ச்சி சேத்தொலை ஓட்டி உடனே நாற்றை பறிச்சு நட்டா அந்த நாற்று துளிர்க்காது, மேலேருந்து கருகிட்டு போய் அப்புறம் கீழே துளுத்து வரும். இதுக்கு ஒரு பத்து நாள் ஆகும். அதே சேத்தை ஒரு பத்து நாள் புளிக்க வச்சா அதில் ஆல்கஹால் வந்துடும். ஆல்கஹால் வரும்போது அந்த சேத்துல நாற்றை பறிச்சு நட்டா நட்ட நாத்து அப்படியே துளுத்து வரும். காரணம், பயிருக்கும் ஆல்கஹால் தேவை. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் ஆல்கஹால் தேவை. எதுவுமே அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு.
இப்ப நீங்க கள்ள கொண்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து அளவோட ஆஹ் குடிக்கணும் அப்படின்னா மக்கள் அதை ஏத்துப்பாங்களா? ஏத்துக்க மாட்டாங்க இல்லையா? அதனால கூட இவங்க வந்து தொடர்ந்து தடை விதிக்கலாமே.
பாண்டியில் ஏத்துக்கிறாங்கல்ல, கேரளாவில் ஏத்துக்கிறாங்கல்ல, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா அண்டை மாநிலங்களில் உலக அளவில் ஏத்துக்கிறாங்கல்ல, தமிழ்நாட்டிலே மட்டும் ஏத்துக்கலைன்னா இது என்ன நியாயம்? உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அழகையா வைக்கப்படும். ஒட்டுமொத்த உலகு கள்ள உணவுன்னு சொல்லுது. தமிழ்நாட்டிலே மட்டும் சில ஆட்சியாளர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் இது உணவல்ல, இது போதைப் பொருள், இது மது என குறுக்கு சால் ஓட்டுகின்றார்கள். இப்படி குறுக்கு சால் ஓட்டுவோனை ஒரு மேலுதான் பதிவு பண்றாரு, உலக பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டும்ங்கிறார். வள்ளுவருடைய பார்வைப்படி திருமாவளவன் ஒரு பேய்.
டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு பேய். ஐயப்பாடு இருந்ததுன்னா வள்ளுவர் கோட்டத்தை புதுப்பிச்சிருக்கிறாங்க, அங்கே போய் கேட்க சொல்லுங்க. இது என்னுடைய பதிவு அல்ல, வள்ளுவருடைய பதிவு.
கண்டிப்பா. அதே மாதிரி இப்போ வந்து seeman அவர்கள் வந்து கள் கல்லை வந்து ஆதரிச்சு அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிச்சிருக்காரு. என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? seeman அவர்கள் இப்பொழுது கல்லை வந்து ஆதரிக்க என்ன காரணமாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? பல காரணங்கள் வந்து எல்லாரும் முன்வைக்கிறாங்க இல்லையா? உங்களுடைய பார்வையில என்ன அது?
seeman எனக்கு தெரிய முன்பிருந்தே கள்ள ஆதரிச்சிருக்கார். நான் வந்து இலங்கைக்கு வந்து இலங்கை உள்நாட்டு போருக்கு முன்னாடி போனேன், பின்னாடி போனேன். அந்த ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் கல்லுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அங்கே வந்து இறக்குமதி மதுக்களுக்கு இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, கல்லுக்கு முக்கியத்துவம். காரணம், அது தமிழ் மண்ணினுடைய மனம் மரம். அந்த மரம் கொடுக்கக்கூடியது தமிழ் மண்ணின் மென்பானம். ஆகவே கல்லுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க. கல்லை வந்து பதப்படுத்தி பாட்டில்களில், டப்பாக்களில், டின்களில், டெட்ரா பேக்கிங்கில் அடைச்சி பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணாங்க. அந்த அளவுக்கு அதில் ஊக்கம் ஆக்கம் கொடுத்தாங்க. அதனால் அவர் முதல்ல இருந்து கள் உணவு, ஆகவே கல்லுக்கு வைத்திருக்கக்கூடிய தடை அகற்றப்பட வேண்டும்னு சொல்லிட்டு இருந்தார். இப்போ வந்து மரமேறி அவரே கள் இறக்குனார். அதனுடைய வெளிப்பாடு அரசியலில் அவருக்கு ஒரு அவப்பேரை ஏற்படுத்தணுங்கிறக்காக இவங்கெல்லாம் திட்டமிட்டு செய்கிறாங்கிறது தான் இன்று பலருடைய பார்வையில் இருக்கு.
கல்லுல இருக்கக்கூடிய அரசியல், பல அரசியல்களை பத்தி தெளிவாக விளக்கியமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.